அத்தியாயம் 28. யாஷிகா கண்ணு ரொம்ப வலிக்குதாம்மா, எங்கேயாவது அடிபட்டு இருக்கா என்று ரிஷி அங்கிருந்து கிளம்பியதும் இவ்வாறு கேட்டுக்கொண்டே யாஷிகாவின் முகத்தை ஆராய்ந்தார் மீனாட்சி. இங்க வலிக்குது மீனாமா என்று தன் நெஞ்சை காட்டியவள், இங்கதான் ரொம்ப வலிக்குது. இத்தனை கோவத்திலையும் என் அண்ணன் மொத அடி மட்டும்தான் எனக்கு வலிக்கிற அளவுக்கு அடிச்சுது. அதுக்கப்புறம் அடிச்ச ஒரு அடி கூட எனக்கு வலிக்கல. ஃப்ரெண்டுக்காக நான் காதலிச்சவனுக்காக யோசிச்சேனே தவிர என் அண்ணனையும் குடும்பத்தையும் பத்தி யோசிக்காம பெரிய தப்பு பண்ணிட்டேன் மீனாம்மா. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். இத்தனை நாளா என் அண்ணன் குட்டிமா குட்டிமான்னு மட்டும்தான் கூப்பிடுவாங்க. என்னைக்காவது தான் யாஷிகான்னு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. ஆனா இது வரைக்கும் என்ன டீ போட்டு ஒரு வாட்டி கூட கூப்பிட்டதே இல்ல. அண்ணாக்கு என் மேல எந்த அளவுக்கு வெறுப்பு இருந்தா என் பேரை சொல்லியும் டீ போட்டு மட்டும் கூப்பிட்டு இருப்பாங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லையே மீனம்மா. இந்த ஒரு நாள்ல அண்ணா என்னை எந்த அளவுக்கு வெறுத்துடுச்சா? இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கல மீனாம்மா. தெரிஞ்சிருந்தா நான் இங்க வந்திருக்கவே மாட்டேன் என்று கைகளால் முகத்தை மூடியபடி அழுதாள் யாஷிகா. மாசமா இருக்கிற நேரத்துல இப்படி எல்லாம் அழக்கூடாது கண்ணு. அப்புறம் வயித்துல இருக்கிற குழந்தைய தான் அது பாதிக்கும். அழுகாதம்மா. எப்படி இருந்தாலும் ஒரு நாள் உன் அண்ணனுக்கு இதெல்லாம் தெரியதானே போகுது. அது இன்னைக்கு தெரிஞ்சதுன்னு நினைச்சுக்கோ. ஏன் உன் அண்ணனால முழுசா உன்னை எப்பவும் வெறுக்க முடியாது. அதனாலதான் போகும்போது கூட குழந்தை பிறந்த உடனே நீ அவர் கூட வந்தாகணும்னு சொல்லிட்டு போயிருக்கு ரிஷி தம்பி. அதனால இதுக்கு மேல எதையும் நினைச்சு அழுதுகிட்டே இல்லாம நிம்மதியா இருக்கன்னு. இந்த விஷயம் மட்டும் ரக்ஷித் தம்பிக்கு தெரிஞ்சதுன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நீதான் மாட்டிக்கிட்டு முழிக்கணும். அதனால இதை அப்படியே விட்டுடலாம், சரியா என்றார் மீனாட்சி. தன் கண்களை அழுந்த துடைத்து கொண்டவள், நீங்க சொல்றதும் சரிதான் மீனாமா. நான் ஆரம்பிச்ச இந்த பிரச்சனைய நான் தான் நல்லபடியா முடிச்சு வைக்கணும். திரும்ப திரும்ப இதுல எந்த பிரச்சனையும் வராம இருக்கணும்னா ரக்ஷித்துக்கு இன்னைக்கு ரிஷி அண்ணா இங்க வந்தது தெரியக்கூடாது. நானும் சொல்ல மாட்டேன், நீங்களும் எதுவும் சொல்லாதீங்க. கொஞ்ச நேரம் உங்க மடியில படுத்துக்கிட்டுமா என்று கேட்டாள் யாஷிகா. அவள் வீட்டில் இருக்கும் பொழுது ஏதும் சோகம் என்றால் அண்ணன் மடியையோ அல்லது அம்மா மடியையோ தேடுபவள் மீனாட்சியையே தனது அம்மாவாக நினைத்து கொண்டு சோஃபாவில் இருந்தபடியே மீனாட்சி மடியில் தலை வைத்து படுத்துக்கொண்டாள் யாஷிகா. இந்த குழந்தைக்கு மட்டும் ஏன் தான் இந்த மாதிரி மாறி மாறி பிரச்சனை வரணுமோ? கடவுளே, நீதான் இதுக்கு ஒரு விடிவு காலத்தை காட்டணும் என்று கடவுளிடம் வேண்டிக் கொண்டார் மீனாட்சி. சிறிது நேரம் மீனாட்சி மடியில் படுத்து கண்ணீர் விட்டவள் பின்பு எழுந்து, மீனாமா, ரக்ஷித்திய முகத்தை பார்த்தா கண்டிப்பா ஏதோ பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சிடுவாரு. அதனால அவர் வரத்துக்கு முன்னாடி நான் பக்கத்து ரூம்ல போய் படுத்துக்கிறேன். அவர் கேட்டார்னா எனக்கு உடம்பு முடியலன்னு மட்டும் சொல்லிடுங்க என்றாள் யாஷிகா. சரிம்மா, கொஞ்சமா சாப்பிட்டு போய் படு என்றவர் அவள் வேண்டாம் என்று கூறினாலும் அவளை சாப்பிட வைத்தே அனுப்பினார் மீனாட்சி.
காலையில் ரக்ஷித்துடன் துணிகள் வாங்க ஷாப்பிங் சென்றது, தன் அண்ணனிடம் அடி வாங்கியது, அழுதது என்று மிகவும் சோர்வாக இருந்தவள் அந்த அறைக்கு சென்று சிறிது நேரத்தில் உறங்கிவிட்டாள் யாஷிகா. பாசமாக வளர்த்த தன் தங்கையே தன்னை ஏமாற்றியது மட்டுமல்லாமல் இவ்வளவு பெரிய காரியத்தை செய்ததால் மனம் வெறுத்து சாலையில் இலக்கின்றி காரை ஓட்டிக் கொண்டிருந்தான் ரிஷி. யாரிடமாவது சொல்லிவிடும் பிரச்சனையாக இருந்திருந்தால் நிச்சயம் சொல்லியிருப்பான். ஆனால் இந்த விஷயம் மட்டும் தன் பெற்றோருக்கு தெரிந்தால் உயிரையே விட்டுவிடுவார்கள் என்பது அவனுக்கு நன்றாக தெரியும். யாரிடமும் சொல்லவும் முடியாது, வெளியிலும் யாருக்கும் தெரியவும் கூடாது. தெரிந்தால் தன் தங்கையின் வாழ்க்கையே கேள்விக்குறியாகிவிடும் என்று யோசித்தவனுக்கு இன்னும் யாஷிகாதான் தன் தங்கை என்று ரக்ஷித்திற்கு தெரியாது என்பதுதான் சற்று ஆறுதலாயிருந்தது. பெண்ணாய் பிறந்திருந்தால் தன் மனக்குமுறலை அழுதாவது தீர்த்து இருப்பான். ஆனால் ஆணாய் பிறந்ததால் அழவும் முடியாமல் போனதால் வேறு வழியே இல்லாமல் மதுவை நாடி பப்பிற்கு சென்றான் ரிஷி. இதுவரை அவன் குடும்பத்து ஆண்களுக்கு எந்தவித கெட்ட பழக்கமும் இல்லை. ரிஷிக்கும் கூடதான். எப்பொழுதாவது நண்பர்களுடனோ தன் அண்ணன் தம்பிகளுடன் மட்டும் குடிப்பவன் இன்று முதல் முறையாக மனதின் கஷ்டங்களை மறக்க வேறு வழி தெரியாததால் சென்றுவிட்டான் பப்பிற்கு. அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் தன் நண்பர்களை பார்ப்பதற்காக அதே பப்பிற்கு சென்றிருந்தாள் சஞ்சனா. அங்கு கூல்ட்ரிங்க்ஸ் என்று கூறி அதில் சரக்கையும் மிக்ஸ் செய்து சஞ்சனாவிற்கு கொடுத்தனர் அவளின் நண்பர்கள். அதை ஒரு சிப் குடித்தவள், ஏ இது கூல்ட்ரிங்க்ஸ் டேஸ்ட் மாதிரி இல்லையே என்று தன் தோழியிடம் கேட்க, நீ 2 வருஷம் கழிச்சு இந்தியாவுக்கு வந்திருக்கல சஞ்சு, அதனாலதான் உனக்கு இந்த டேஸ்ட் எல்லாம் மறந்து போயிருக்கும். நீ தான் ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டேன்னு எங்களுக்கு தெரியுமே, அதனால உனக்கு மட்டும்தான் கூல்ட்ரிங்க்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம், எங்களை நம்பி குடி என்றாள் அவள் தோழி ரதி. ரதி அவ்வாறு கூறியதை நம்பி அவள் குடிக்க, டேஸ்ட் நல்லாதான் இருக்கு, எனக்கு இன்னும் ஒன்று ஆர்டர் பண்ணு என்று கேட்டாள் ரதியிடம். 1 2 3 என்று அவள் குடித்துக்கொண்டே இருக்க போதை தலைக்கேறியது சஞ்சனாவிற்கு. டேய் ராகுல், என்னடா இவ இப்படி குடிக்கிறா? ஏதோ நாமெல்லாம் குடிக்கிறோமே, அதனால விளையாட்டுக்கு சும்மா அவளுக்கு கொடுக்கலாம்னு பார்த்தா ஒரு நாள்ல இப்படி குடிகாரியா மாறிட்டா. டேய் இப்ப எப்படிடா அவ வீட்டுக்கு போவா என்று புலம்பினாள் ரதி. அவ வீட்ல இருக்க யாருக்காவது கால் பண்ணி வந்து கூட்டிட்டு போக சொல்லு என்றான் ராகுல். அவன் கூறியதும் சரி என்று பட, சஞ்சு உங்க வீட்ல யாருக்கு கால் பண்ணா இங்க வந்து உன்னை கூட்டிட்டு போவாங்க என்று அவளிடம் கேட்க தன் மொபைலை ரதியிடம் கொடுத்தவள், என் ரக்ஷத்திற்கு ஃபோன் பண்ணு, இதுல பேபி பேபின்னு சேவ் பண்ணிருப்பேன் பாரு, அவன் வந்து என்னை கூட்டிட்டு போவான், சீக்கிரம் ஃபோன் பண்ணு, கம் ஆன் குவிக் என்றாள் சஞ்சனா. அவள் மொபைலில் பேபி என்ற பெயரை தேடி கால் செய்து ரக்ஷித்திற்கு தகவலை கூற அந்த பப்பிற்கு விரைந்தான் ரக்ஷித். ரக்ஷித் அங்கு வந்து பார்க்கும் பொழுது, ஏ ராதே, நான் சொன்ன நம்பருக்கு நீ கால் பண்ணியா இல்லையாடி? இன்னும் ஏன் பேபி என்னை கூட்டிட்டு போக வரல என்று ரதியிடம் சண்டை போட்டு கொண்டிருந்தாள் சஞ்சனா. நான் கால் பண்ணிட்டேன்டி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, டிராஃபிக் எல்லாம் தாண்டி வர வேண்டாமா என்று அவள் கூற, அப்பொழுது அங்கு வந்த ரக்ஷித்தை பார்த்த சஞ்சனா, பாத்தியா எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உடனே என் ரக்ஷித் எவ்வளவு சீக்கிரமா இங்க வந்துட்டான்னு என்று தன் நண்பர்களிடம் கூறியவள், ஆமாதானே பேபி என்றாள் அவனிடம். போதையில் வாய் குழறியபடியே அவள் பேச, இங்க என்ன நடக்குது? சஞ்சனா ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காளா என்று அதிர்ச்சியாக கேட்டான் ரக்ஷத். ஆமா பேபி, ட்ரிங்க்ஸ் தான் பண்ணியிருக்கேன். ஆனா நான் வேணும்ட்டே குடிக்கல, வெறும் கூல் ட்ரிங்க்ஸ் தான் கேட்டேன். இதோ இவதான் அதுல சரக்க மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டா என்று ரதியை கை காட்டினாள் சஞ்சனா. சற்று தடுமாறி அவள் கீழே விழப்போக அவளை தாங்கி பிடித்தவன், அப்படி என்ன மட்டமான சரக்க குடிச்ச, ஒரே நாறுது என்று சஞ்சனாவை முறைத்தான் ரக்ஷித். சத்தியமா எனக்கு தெரியாது, இவங்க தான் ஏதோ பண்ணிட்டாங்க. ஆனா அது உள்ள போனதுக்கு அப்புறம் எனக்கு தைரியமே வருது. இத்தனை நாளா உன்கிட்ட சொல்லக்கூட தைரியம் இல்லாம தயங்கின விஷயத்த இப்ப நான் சொல்லட்டுமா பேபி என்று அவனை பார்த்து சிரிக்க, சொல்லி தொலை என்றான் அவன். I love you baby. இவ்வளோ நாள் பயத்துல இதை உன்கிட்ட சொல்லாம இருந்தேன், ஆனா இன்னைக்கு தைரியம் வந்துடுச்சு. நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா என்று ரக்ஷத்திடம் கேட்டாள் சஞ்சனா. என்ன பேசுறோம்னு தெரிஞ்சுதா பேசுறியா ஸ்வீட்டி? முதல்ல வீட்டுக்கு வா, எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம் என்று அவளை தன்னுடன் அழைத்து செல்ல முயல, அதெல்லாம் முடியாது, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா மட்டும்தான் நான் வீட்டுக்கு வருவேன் என்று அடம் பிடித்தாள் சஞ்சனா. நீ குடிச்சாலும் குடிச்ச, இப்ப என்ன போட்டு படுத்துறீங்க, என்னால உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, போதுமா என்று கோபமாக கூறினான் ரக்ஷத். ஏன் என்ன பண்ணிக்க முடியாது? இந்த மாதிரி எல்லாம் சொன்னா நான் வீட்டுக்கு வர மாட்டேன். இதோ எங்க இருக்கானுங்க பாரு, அப்படியே யார் வீட்டுக்காவது அவங்க கூடவே போயிடுவேன் என்று போதையில் உளறியவள், டேய் வாங்கடா, நீங்களாவது என்ன உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க என்று ராகுலின் கையை பிடித்தாள் சஞ்சனா. முழு போதையில் அவள் இருப்பதால் எங்கே அவர்களுடன் சென்றால் அவளிடம் தவறாக நடந்து கொள்வார்களோ என்று பயந்தவன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்றான் ரக்ஷத். நிஜமாவே சொல்றியா என்று சஞ்சனா கேட்க, நிஜமாதான் சொல்றேன் என்றான் ரக்ஷத். இப்ப கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போன உடனே முடியாதுன்னு சொல்லிட்டேன்னா உன்னை நான் எப்படி நம்புறது? அந்த போதையிலும் அவள் தெளிவான ஒரு கேள்வியை கேட்க, நம்பிக்கை இருந்தா என் கூட வீட்டுக்கு வா கடுப்போடு கூறினான் அவன். அப்படிலாம் நான் உன்னை நம்ப மாட்டேன் பேபி, எங்க எனக்கு சத்தியம் பண்ணு என்று அவள் தன் கையை நீட்ட, சத்தியெல்லாம் பண்ண முடியாது, ஒழுங்கா வீட்டுக்கு வா ஸ்வீட்டி என்று அடக்கப்பட்ட கோபத்துடன் ரக்ஷித் கூற, முடியாது பேபே என்று ராகுலுடன் கையை கோர்த்து கொண்டாள் சஞ்சனா. வேறு வழியில்லாமல் ராகுலிடமிருந்து அவள் கையை பிரித்தவன், சத்தியமா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிற போதுமா என்று அவள் கைமேல் தன் கையை வைத்து கூற, அவர்களின் பக்கத்து டேபிளில் அமர்ந்திருந்தவன் ரக்ஷித் சத்தியம் செய்வதை பார்த்து, வாவ் சூப்பர் எக்ஸலண்ட் என்று கைகளை தட்டியவன், போயும் போய் இவனுக்கு போய் வாடகை தாயா இருந்து குழந்தைய பெத்து கொடுக்கறன்னு போயிருக்கா பாரு யாஷிகா, அவளை சொல்லணும் என்று தலையில் அடித்து கொண்டான் ரிஷி.